அருளாசீர் இறையாசீர் பெற்றிடவாரி.
கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அருளாசீர் ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துவின் பெயராலே வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே நாம் இறைவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சிந்திக்க இருக்கிறோம். இறைவன் நம் மீது ஏராளமான ஆசீர்வாதங்களை பொழிந்திருக்கின்றார், அவருடைய கொடைகளை கொடுத்திருக்கின்றார். அதற்கு பதிலாக நாம் அவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதைத்தான் திருவள்ளுவர் அழகாக சொல்லுவார், நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்று சொல்லுவார். இப்போ நன்றி ஒருபொழுதும் நாம் மறக்க கூடாது. ஒரு கிளி ஒன்று இருந்தது. அது தன்னுடைய சிறகுகளே சற்று அடிபட்டு இருந்தது. அது இருந்த இடமும் ஒரு விவசாயினுடைய குடிசைக்கு அருகிலே. இதை அந்த விவசாயி கவனிக்கிறார். அந்த கிளியை எடுத்து அதை பராமரிக்கின்றார், அதற்கு மருந்து போடுறார். சில நாட்களிலே அந்த கிளி குணமடைகின்றது, நலம் பெற்று இயற்கையாகவே பறந்து சென்று விடுகின்றது. சில நாட்களுக்கு பிறகு அது இந்த விவசாயியை தேடி வருகின்றது. அந்த நேரத்தில் இந்த விவசாயி மனம் உடைந்தவராக, சோர்ந்து போனவராக காணப்படுகின்றார். ஏனென்றால் அவர் தன்னுடைய நிலத்திலே இட்ட அந்த விளைச்சல் அவர் எதிர்பார்த்த அளவிற்கு பலனை கொடுக்கவில்லை. எங்க பார்த்தாலும் பூச்சி. இதை அறிந்து கொண்ட அந்த கிளி என்ன செய்து திரும்பி சென்று தன்னுடைய உடனிருந்த மற்ற கிளிகளை அழைத்து கொண்டு வந்து அந்த விளை நிலத்திலே இருந்த எல்லா பூச்சிகளையும் கொன்று விடுகின்றது, தின்று விடுகின்றது. இது அந்த கிளி அந்த விவசாயி தனக்கு செய்த அந்த செயலுக்கு கைமாறாக நன்றியாக செய்த ஒரு செயலாக அந்த கிளி அதை கருதியது. எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்பொழுதும் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதைத்தான் இன்றைய வாசகங்களும் வழிபாடும் எடுத்து உரைக்கின்றன. அங்கு 10 தொழுநோயாளர்கள் இருந்தார்கள். அந்த 10 தொழுநோயாளர்களிலே யூதர் அல்லாத சமாரியராகிய ஒரு மனிதர் திரும்பி வந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, இறைவன் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மிடமிருந்து நம்முடைய நன்றியை எதிர்பார்க்கின்றார். நாம் நன்றி நிறைந்தவர்களாக இல்லாத நேரங்களிலே அது அவருக்கு வருத்தத்தை கொடுக்கின்றது.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே வாழ்கின்ற ஏராளமானோர் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் மற்றவர்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்ற நேரத்திலே நாம் முதலிலே நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று இறைவன் எதிர்பார்க்கின்றார். அந்த எதிர்பார்ப்பை நாம் நிறைவேற்றுவோம். அன்பார்ந்தவர்களே, வாழ்க்கைக்கான இரண்டு பாடங்கள். முதலாவது, நாம் எப்பொழுதும் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். சிறிய ஒரு நன்மையோ அல்லது பெரிய ஒரு காரியமோ இறைவன் நமக்கு அதை நிறைவேற்றி தந்திருக்கின்றார். எந்த ஒரு செயலாக இருந்தாலும், எப்படிப்பட்ட தருணமாக இருந்தாலும் அதற்கு நாம் நன்றியை சொல்ல வேண்டும். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, என்ன நேர்ந்தாலும், துன்பமாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் இறைவனுக்கு நாம் நன்றி கூற வேண்டும். அந்த நன்றியை மீண்டும் மீண்டுமாக இறைவனுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய வார்த்தைகளிலும் வாழ்விலும் சரி, இந்த நன்றி பிரதிபலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்றியுள்ள மனிதர்களாக, அவருடைய மகன்களாக மகள்களாக வாழ்வதற்கு தேவையான அருளை வேண்டுவோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக அமையட்டும். உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கிறேன். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.